ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom 60. இப்போ பார்த்தீங்களா மணி 9:30 ஆகுது. இன்றைக்கி பழைய மாதிரி ஆகிடுச்சி. இது வேலை இருந்தது, எல்லாம் செட்டில் பண்ணுற வேலை, அரேஞ்ச் பண்ணுறது. இப்போ வந்து பூரி தான் சுட்டு எடுத்திருக்கேன். எண்ணெய் இங்கே போட்டிருக்கேன் பாருங்கள். அடுத்து இங்கே வந்து பட்டாணியும் உருளைக்கிழங்குமே சேர்த்து மசாலா பண்ணிட்டேன். இது ரெண்டு வேளைக்கு பையனுக்கும் அப்புறமா வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் இதை எடுத்து வச்சு சாப்பிட்லாம். உங்கள் வீட்டில் என்ன பிரேக்ஃபாஸ்ட் அப்படிங்கிறத சொல்லுங்கள். அடுத்து இங்கே வந்து வெந்தயம் வந்துட்டு நல்லா வறுத்துட்டு வச்சுருக்கேன். இது வந்து பொடி பண்ணால் டெய்லி வந்து காலையில் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் சாப்பிடுவேன். இங்கே வந்து எங்கள் ரெண்டு பேருக்கும் மூணு மூணு பூரி வச்சுருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து மணி வந்து 1 மணி ஆகுது. எப்பவும் போல் பழைய கதை ஆரம்பித்தாச்சு. பையனுக்கு வந்து டின்னர் பாக்ஸுக்கு கட்டுறதுக்காக சப்பாத்தி வந்து ஒரு மூணு சுட்டு வச்சுருக்கேன். அடுத்து வந்து எனக்கு வந்து ரைஸ் வடித்து வச்சுருக்கேன். கஞ்சி வடித்து தான் குக்கரில் பண்ணியிருக்கேன். அடுத்து வந்து இங்கே வந்து உருளைக்கிழங்கு மசாலா, பட்டாணி மசாலா இருக்குது, அதுதான் வைக்க போகிறேன். அடுத்து வந்து இங்கே வந்து சுண்டைக்காய் வந்துட்டு வத்த குழம்பு இருக்குது, ஃப்ரெண்டு கொடுத்தாங்க. மாங்காய் சாம்பார் இருக்குது, மாங்காய் பச்சடி இருக்குது, பருப்பு கடைஞ்சது இருக்குது. ஒரு முட்டை எனக்கு வந்து பாயில் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ வந்து இதில் வந்து நம்ம இதை வச்சுக்கலாம், உருளைக்கிழங்கு மசாலா. அதுதான் நினைக்கிறேன். மூணு சப்பாத்திக்கு இவ்வளவு இது வச்சாச்சு. கூட வேணால் கொஞ்சம் வத்த குழம்பு வச்சுக்கலாம், அவ்வளோதான். என்னோடய பொண்ணுக்குமே இதே தான். அடுத்து ஈவினிங் ஸ்நாக்கு பார்த்தீங்கன்னா பானிபூரி கொஞ்சம் பொரித்து வச்சுட்டு கொஞ்சமாக வந்து பானி ஆல்ரெடி பண்ணி ஏற்கனவே சாப்பிட்டுட்டோம். கொஞ்சம் இருந்தது, அந்த பானிக்காக திரும்பவும் பூரி பொரிச்சிருக்கேன். இதான் இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்கு. Thank you.